Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். எல்லாரும் கும்பலாக பாடுறதுக்கு அந்த ஊருக்கு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஒரு தலைவரை பார்க்குறாங்க. நீங்கள் தாங்க கச்சேரி வச்சுருக்கோம்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா எங்கள் ஊரில் கச்சேரி வைக்கிறோமா திருவிழா வைக்கிறோமா? ஆட ஏம்மா நீங்கள் வர்ற, யார் சொன்னது அப்படின்னு சொன்னோடனே இந்த ஊர் தலைவர் தான் வந்து சொன்னாங்கன்னு பொன்னி சொல்கிறாங்க. பார்த்தா அந்த தலைவரை போய் கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வந்து பேசையில், ஏம்மா எங்கள் ஊரில் திருவிழாவும் வைக்கல, எதுவுமே இல்லைம்மா, மழையே இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறோம், அப்புறம் எங்கேம்மா திருவிழா வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டவொடனே செம்ம காண்டாகிறாங்க. போன குரூப்ஸ் எல்லாமே உஷா ஏற்றி ஏற்றி விடுது. அப்படியே அவங்க வெண்ணிலா அப்பா இருந்துட்டு, என்ன பொன்னி இப்படி பண்ணிட்ட, ஐயோ மாமா அவங்க சொன்னதுனால தான் நான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் பொன்னியை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊர்க்காரவங்களும் என்னம்மா யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு எல்லாரும் இங்கே வந்துட்டீங்களே பாவம் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே ஜெயாவுக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறமா டக்குன்னு பொன்னி ஒரு யோசனை பண்ணுறாங்க. ஐயா நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா தாயி சொல்லியா அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் இது வரைக்கும் மழையே இல்லை, அதனால தான் திருவிழா இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ ஒன்றும் இல்லை, பூஜை போடுங்க ஃபஸ்ட்டு. பூஜை போட்டுட்டு எங்கள் அத்தை அதில் பாடுவாங்க, பாடுனா கண்டிப்பாக மழை வரும். மழை வந்துச்சுன்னா அடுத்து நீங்கள் பூஜை பண்ணதுக்கப்புறம் பலன் கிடைக்குதா, எங்கள் அத்தை பாடணுன்னு மழை வருதா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திருவிழா நடத்துங்க, கச்சேரி பண்ணலாம் அப்புறம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறாங்க பொன்னி. பயங்கரமாக ஸ்ட்ராங்காக அடித்து சொல்கிறாங்க. அதனால அந்த ஊர்க்காரவங்க சரி பரவாயில்ல நம்ம பூஜை பண்ணுவோம், அதில் உங்கள் அத்தை பாடட்டும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா ஜெயா நீ பாடுறியா அப்படிங்கிறாங்க சக்தி அப்பா. சரிங்க ஏதோ பாடுவோம், அதனால் என்ன, எல்லாரும் ஊர்க்காரவங்களாம் கெஞ்சி கேட்குறாங்க. சரிம்மா மாமா வந்து பாடுவான்னு கோயிலில் பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி முடிஞ்சோடனே அப்படியே கோயில் முன்னாடியே உட்காந்து ஜெயா பாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம பொண்ணு என்ன பண்ணுறாங்க, சந்திரசேகர்கிட்ட போயிட்டு மாமா இந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் சுரம் எழுதியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா எங்கள் அப்பாவோடது, இதை வந்து எங்கே போய் வச்சு பாடினாலும் இது அம்சவர்த்தினி ராகம், கண்டிப்பாக மழை வரும் மாமா, இதை அத்தைகிட்ட நீங்களாக கொடுத்து அவங்கள பாட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அதை வாங்கிட்டு போய் சக்தி அப்பா ஜெயாட்ட கொடுக்குறாங்க. இதையே நீ பாடு ஜெயா அப்படிங்கிறாங்க. புருஷன் சொன்ன உடனே கேக் தட்டாமல் அதை கேட்குறாங்க. உடனே அந்த பாட்டையும் பாட ஆரம்பிக்கிறாங்க. ஜெயா பாட பாட மேகம் அப்படியே கிடுமுடுன்னு இடி இடிக்குது, வானம் பொழிய போகுது. பாடி முடியலே மழை பார்த்தோன்னா சோன்னு பெய்ய ஆரம்பிச்சிருது. மழை பெஞ்சவங்க கையோட எல்லாரும் சந்தோஷமாக கொய்யோ மொய்யோன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷத்தில் மழை பெஞ்சிருச்சு மழை பெஞ்சிருச்சு எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அப்படியே உஷா கேங்குலேருந்து எல்லாருமே பார்த்தீங்களா எங்கள் அத்தை பாடி மழை வந்துருச்சு அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. பொன்னி உன்னால் அசிங்கப்பட தெரிஞ்சோம் பார்த்தியா, எங்கள் அத்தைனால இந்த ஊருக்கு நல்லது கிடச்சிருச்சு, நல்ல பேரும் கிடச்சிருச்சு அப்படின்னு உஷா சொல்கிறாங்க. உஷா வந்து அப்படியே பொன்னியை மட்டம் தட்டிகிட்டே இருக்கிறாங்க. எங்கள் அத்தை தான், எங்கள் ஜெயா அத்தை தான் எல்லாமே அப்படி இப்படின்னு சொன்ன உடனே சக்தி கோவப்படுறாரு. சும்மா வாயை மூடுங்க அப்படின்னுட்டு, என்ன ஏன் சக்தி என்ன திட்டுறீங்க, பின்ன அம்மாவை பாடி மழை வந்துச்சு அது ஓகே தான் இல்லைங்களா, ஆனால் அதுக்கு காரணம் பொன்னி தான். என்ன பொன்னி காரணம் அப்படின்னு அவள் வந்து இங்கே வந்து மாட்டி விட்டாளே இதுவா, அது ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா அப்பா அவங்க அப்பாவோட பாடல் ஸ்ருதி சீட்டில் கொண்டாந்து எங்கள் அப்பாக்கிட்ட கொடுத்தா, அதைத்தான் கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்தாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. என்னது, அதில் உள்ள பேப்பரில் உள்ள எழுத்துக்கள் எல்லாமே பொன்னி அப்பா எழுதுனதா அப்படின்னு ஜெயா அப்படியே பயங்கரமாக ஆகுறாங்க, கோபமாகறாங்க. சக்தி அப்பா சொல்ல ஆரம்பிக்கலே, வேணாண்டா விடுறா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் சும்மா இருங்கப்பா, என் பொன்னியோட அருமை எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. சக்தி செம்ம காண்டாயிடுறாங்க. என்ன இது அப்படிங்கிற மாதிரி ஜெயா புருஷனை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீங்களும் என்கிட்ட மறைச்சிட்டீங்களே, விடுமா, இப்போ அதனால என்னம்மா, அவங்க எதிரின்னு ஏன் நினைக்கிற, ஒரு எதிரி எழுதின பாட்டை வச்சா நான் பாடணும் அப்படி இப்படின்னு ஜெயா கத்துறாங்க. அப்படியே பொன்னி பாவம் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. பார்க்கலாம், சக்தி வழி பொன்னிக்கு வந்து இவ்வளோ ஆதரவாக இருக்கார், சப்போர்ட்டாக இருப்பார்னு நினைக்கவே இல்லை. பிரீத்தி அப்படியே வயிறு எரிஞ்சு நிற்கிறாங்க. என்ன பொண்டாட்டிக்கு இவ்வளோ வரிஞ்சு கட்டி நிற்கிறானே, இவனை பிரிக்கிறது கஷ்டம் போல இருக்கே, எப்படியாவது நான் விட மாட்டேன், நீ விடா கண்டனா நான் தொடா கண்டேன், உன்னை நான் அவகிட்டேருந்து பிரித்து என் கையில் உன் கையால் நான் தாலி கட்டி இந்த வீட்டுக்கு நான் வாழ வேண்டாம் அப்படின்னு பிரீத்தி சபதம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ எடுத்துக்கிட்டே இரு அம்மா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.